தேனி மாவட்டம் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின்முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்று முதல் நாள் நிகழ்வாக இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகள் ஒன்றாக இணைந்து கல்லூரி வளாகத்தில் நமது தேசிய கொடியின் வடிவமைத்து மாணவிகள் மிக பிரம்மாண்டமாய் தங்கள் தேசப்பற்றை வெளிக்காட்டினார்கள். இதனைத் தொடர்ந்து நாளை சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் மொத்தம் பன்னெண்டு கல்வி நிறுவனங்கள் உள்ளன. இந்நிறுவனத்தில் வருடம் தோறும் சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இதில் மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் மாணவ மாணவிகள் கல்வியில் பயின்று வருகிறார்கள். சுமார் நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
Thanks for support. அண்ணா, இந்த ஷார்ட்டை எடுங்க ப்ளீஸ். அம்மா, ஒரு நிமிஷம் அப்படியே உட்காருங்க. நல்லா இருந்ததுல்ல மேம்? ப்ரௌன் அப்படியே இருக்கட்டும் மேம், ப்ளீஸ். இப்போ எடுக்க வேண்டாம் அம்மா. ஷால் இப்போ இல்லடா. அடுத்தது shawl. Okay, shawl ma'am. Ah, super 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 super. உன் கையில இருக்கிற கிரீனை காட்டுப்பா. ஆ, இருக்கிறது அப்படி சேர்த்து காட்டுங்க அம்மா. சென்டர்ல ஒயிட் எல்லாம் காணோம், ப்ளூ காணோம்.
இன்னும் கொஞ்ச நேரம். Super super.
வணக்கம். நான் ராஜமோகன், தேனி தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் தலைவராக உள்ளேன். எங்களுடைய கல்வி நிறுவனங்களில் ஒன்றான தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கல்லூரியில் நம்முடைய எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்களுடைய மாணவியர்கள் சிறப்பான முறையில் சுதந்திர தின கொண்டாட்டத்தை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்று முதல் நாள் நிகழ்வாக எங்களுடைய மாணவியர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு பேரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய தேசிய கொடியை எழுபத்தெட்டாவது வருடம் என்ற இண்டிகேட்டுடன் சிறப்பான முறையில் ஒரு ஃபார்மேஷன் அமைத்து மிகப்பெரிய ஒரு கிரவுண்டில் சிறப்பாக செய்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து நாளை சுதந்திர தின கூட்டம், சிறப்புரைகள், மிகப்பெரிய மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் என்று மிக சிறப்பான முறையில் சுதந்திர தினத்தை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய அனைத்து கல்வி நிறுவனமும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். எங்களுடைய உறவின் முறைக்கு பனிரெண்டு கல்வி நிறுவனங்கள் உள்ளன. மொத்தம் இருபத்தி மூணாயிரம் மாணவியர்கள் எங்கள் கல்வி நிறுவனங்களில் பயின்று வருகிறார்கள். எங்களுடைய இந்த கல்விப்பணி சுமார் நூற்றி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பித்து எங்கள் உறவின் முறை இந்த கல்விப்பணியை சிறப்பாக செய்து வருகிறது. இன்னும் எங்களுடைய கல்விப்பணி மென்மேலும் சிறக்கும் அளவிற்கு எங்களுடைய அனைத்து உறவின் முறை நிர்வாகிகளும் செயலாற்றி வருகிறார்கள். அதன் நிகழ்வாக எங்களுடைய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடந்த மாதம் சுயாட்சி அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் பெற்று அடுத்த நிலைக்கு உயர்ந்துள்ளது. அதேபோல் எங்கள் நிறுவனம் கீழ் உள்ள எங்களுடைய Nadar Saraswathi college of engineering and college of engineering and technology NAAC accreditation A grade பெற்று எங்களுடைய அண்ணா யூனிவர்சிட்டியின் தரவரிசை பட்டியலில் இருபத்தி ஓராவது இடத்தை தமிழக அளவில் பெற்று சரித்திரம் படைத்து வருகிறது. இதேபோல் ஒவ்வொரு பள்ளிகளும் மாவட்ட அளவிலும் முதலிடமும் மாநில அளவில் சிறப்பிடமும் பெற்று வெற்றிகரமாக எங்கள் கல்விப்பணி தொடர்ந்து வருகிறது. எங்கள் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதன் முதலாக இந்த அட்டானமஸ் தன்னாட்சி பெற்றுள்ளது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் எங்களுடைய நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி தேனி மாவட்டத்தில் முதல் முறையாக நேக் அக்ரிடேஷன் அது ஏ கிரேட் பெற்றுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பெயர் பி பி கணேஷ். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையின் உபதலைவராக பொறுப்பில் உள்ளேன். இன்று வந்து நம்ம ஆர்ட்ஸ் காலேஜ் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வந்து நமது சுதந்திர எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்வாக இரண்டு நாள் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதில் முதல் நாள் நிகழ்வாக ரெண்டாயிரத்தி இரநூறு மாணவருக்கு மேற்பட்ட மாணவ செல்வங்களுடைய அதாவது தேசிய கொடி ஃபார்மேஷன் மற்றும் எழுபத்தி எட்டாவது ஃபார்மேஷன் வந்து இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று நடைபெற்றது.
ஆனந்தவேல், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை பொதுச் செயலாளர். இன்று நாம் எழுபத்தெட்டு ஆண்டுகள் அடிமை விலங்கை உடைத்தெறிந்து எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகி சுதந்திர தினம் கொண்டாட இன்றையிலிருந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் இன்று நமது Nadar Saraswathi college of arts and சயின்ஸில் இருந்து தங்களுக்கு முன் நான் வந்து கொண்டிருக்கிறோம். இன்று எங்களது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு கல்லூரி மாணவிகள் நமது மூவர்ண கொடியை மைதானத்தில் அழகாக வடிவமைத்து காட்டி எழுபத்தி எட்டு என்ப வருடங்களாகிவிட்டது என்பதையும் அழகாக வடிவமைத்து காட்டினார்கள்.
விழாக்களிலும் எங்கள் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பித்து வருகிறார்கள்.
நான் எல் பழனியப்பன், பொருளாளர், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை. எங்கள் உறவின் முறை பாத்தியப்பட்ட அனைத்து கல்வி நிறுவனங்களுமே இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை நாளை கோலாகலமாக கொண்டாட இருக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் கே எஸ் காசிப்பிரபு, நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலாளர். நமது கல்லூரி இந்த ஆண்டு தன்னாட்சி பெற்று அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் பெற்றிருக்கின்ற சந்தோஷ செய்தியுடன் இந்த அட்டானமஸ் ஸ்டேட்டஸ்க்கு எங்களது உறவின் முறை பெரியவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு நமது எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை இன்று நாங்கள் சிறப்பாக கொண்டாட ஆரம்பித்திருக்கிறோம். நமது கல்லூரி மாணவ செல்வி செல்வங்கள் இரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் இன்றைக்கி நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை ஃபார்மேஷன் பண்ணாங்க. ரொம்ப அருமையாக அந்த ஃபார்மேஷன் பண்ணாங்க.
என்னோட பெயர் செண்பகராஜன். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட arts college N S arts college joint செக்ரட்டரியாக இருக்கேன். அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.